கடகராசி அன்பர்களுக்கு December மாதம் ஒரு நல்ல ஒரு மாற்றமிகு மாதமாகவும் ஒரு ஏற்றமிகு மாதமாகவும் தான் இருக்க போது. உங்களுடைய ராசியில உச்சமாக இருந்த அந்த குரு பகவான் வக்கரத்தன்மையோடையே அடுத்து மிதுன ராசிக்கு
Meriba paneer soda. I trust Meriba.
பெயர்ச்சியாகி போக போறாரு. இந்த மாதத்தின் முதலே, அதாவது நான்காம் தேதியே க பெயர்ச்சி ஆகுறாரு. இந்த மாதத்துல இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இது ஒரு முக்கியமான ஒரு மாதமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம வருடம் ஆரம்பத்துல இருந்தே ஒரு மன சஞ்சலம் அப்படின்றது அதிகமாக இருந்தது. எந்த இடத்துலயுமே இவர்களுக்கு ஒரு மன அமைதி அப்படின்றது இருக்கல. எல்லா இடத்துலயும் ஒரு தோல்விகள். அடுத்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனி முடிஞ்சதுதான் பேரு. ஆனாலும் இந்த வருடம் தான் நாங்க அதிகமான ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான சில ஒரு மன அமைதியின்மையும் ஒரு டிப்ரெஷனான ஒர்க்கு. வேலை அலுவலகத்துல பாத்தீங்கன்னா வேலை சுமை அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருக்கும். அவங்க சொல்றாங்க நம்ம செய்யறோம் அப்படின்றதையும் தாண்டி அளவுக்கு அதிகமான மற்றவர்களினுடைய வேலையும் சேர்த்து செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை சுமைன்றது இந்த அலுவலகத்துல இந்த கடகராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். இதனால ஒரு மிகப்பெரிய அளவுக்கு மன ரீதியான ஒரு உளைச்சல்கள். அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய ஒரு வேஷமிகு ஒரு உறவுகள் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு மனதுல ஒரு பாதிப்பை கொடுத்திருக்கும். ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க நம்ம கிட்ட உண்மையா இருக்கிறாங்களா அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களோட பயணிக்கிறவங்க மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நாடகம் நடிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு வேஷமிகு ஒரு உறவுகளாக தான் இருக்கும். யாருமே ஒரு பாசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருக்க மாட்டாங்க. இதனால இந்த அஹ் கடகராசி என்பர்களுக்கு இந்த வருடம் முழுவதுமாகவே ஒரு வெறுப்பான ஒரு வாழ்க்கை, வெறுப்பான ஒரு வேலை, இந்த மாதிரியாகலாம் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த December மாதம் ஒரு முக்கியமான ஒரு மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல, அதாவது புதனாகப்பட்டவர் பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல அந்த சூரியன், செவ்வாய், அடுத்து அந்த சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்களும் ஆறாம் இடத்துல மறையறதுனால உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியே அந்த ராசிக்கு ஆறாம் இடத்துல மறையறதுனால குடும்பம் ரீதியான சில பிரச்சனைகள்ல நீங்க துணிஞ்சு செயல்படுவதற்குண்டான ஒரு தருணம். எது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி ஒத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில இருந்திருப்பீங்க. இப்போ இந்த மாதம் அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடைந்து நம்ம ஒரு துணிச்சலா ஒரு முடிவெடுத்தாதான் இந்த விதம் இந்த ஒரு பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை, துணிச்சலான ஒரு விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது. வேலை ரீதியான நிறைய ஒரு வாய்ப்புகள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்கும். வேலையில பாத்தீங்கன்னா இவர்களினுடைய அந்த ஒரு அங்கீகாரம் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாகவும், அரசாங்க உத்தியோகத்துல வேலை பாக்குறவங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு நல்ல ஒரு ஏற்றமிகு மாதமாகவும் தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் நான் முதல்லயே சொன்ன மாதிரி இருக்கிறவங்களோட ஆபீஸ் அசிஸ்டன்ட் வேலை கூட இந்த கடகராசி என்பர்கள் தான் அரசாங்க உத்தியோகத்துல வேலை செஞ்சிருப்பாங்க. போஸ்டிங்னா என்னமோ உங்களுக்கு ஒரு தலைமை அதிகாரி அப்படின்ற மாதிரியான ஒரு அளவுல கொடுத்து, ஆனா ஒரு ஆபீஸ் பாய் செய்யக்கூடிய ஒரு வேலையை கூட நீங்க தான் செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆளாகி இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான சில விஷயங்களையும் அவமானங்களையும் சந்தித்த இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு ஏற்றமிகு மாதமாகவும் ஒரு அங்கீகாரம் மிக்க ஒரு மாதமாகவும் தான் இருக்கும். ஏன் எங்களுக்கு இந்த வருடத்துல இந்த மாதிரி எல்லாமே நடந்தது, எங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பதவிகள் எல்லாம் எல்லாமே நல்லா தானே இருக்கும் சொன்னீங்க, ஆனாலும் எங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே நடக்கல, இப்ப மாத்திரம் நடந்துருமா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கும். சில பேருக்கு நட நடக்காத நபர்களுக்கு அவர்களினுடைய திசா புத்திகள் மிக பெரிய அளவுக்கு சோதனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தசா புத்திகளாக இருக்கும். அதை நீங்க முதல்ல செக் பண்ணிக்கலாம். செகண்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த வருடத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடு நம்ம இந்த பதிவுல கடைசி சொல்ல போறோம். அதனால அந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக நீங்க நிறைய ஒரு மன சஞ்சலத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்ப உறவுகள் உங்களுக்கு உண்மையாக நடக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இந்த மாதம் அமைய போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்கள் ஒரு நீர் ராசி. நீர் ராசி அப்படின்றாலே பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எப்போதுமே அந்த ஆஹ் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில தொந்தரவுகள் இருக்கும். அதே மாதிரி ஜலதோஷம், ஃபீவர் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதே மாதிரி இந்த கடகராசி என்பர்கள் இருக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா தண்ணீருக்கு பற்றாக்குறையே இருக்காது. அந்த அளவுக்கு நீர் ராசி அப்படின்றதுனால இந்த கடகராசி என்பர்களுக்கு ஒரு நீர் பற்றாக்குறை. அடுத்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு உடல்ல இருக்கக்கூடிய சில உபாதைகளுக்கெல்லாம் எளிதாக தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. கடக ராசியில இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு நேரம். கடந்த காலத்துல ஒரு இரண்டு வருடங்களாக திருமண வாய்ப்புகள் வந்தும் எங்களுக்கு அதுல எந்த வரன் கூட சரியா அமையல. கடைசி திருமணத்து வரைக்கும் வந்து ஒரு ஐந்து மாதத்திற்கு முன்னாடி அது நின்னு போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சில தேவையில்லாத ஒரு விஷயங்கள் நடந்திருக்கும். அதுல இருந்தெல்லாம் மீண்டு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை பளு, நான் முதல்லயே இந்த பதிவுல சொன்ன மாதிரி இந்த பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு தான் ஒரு புதிதாக ஒரு வேலை சுமைகள் அப்படின்றது அதிகரிக்கும். குடும்ப பொறுப்புகளை புதிதாக சுமக்கக்கூடிய ஒரு நேரமாகவும், குழந்தைகளுக்கு தேவையான கல்வி சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இருக்க போகுது.
அடுத்து ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். இதுல விவாகரத்துகள் அப்படின்றது கொஞ்சம் கடினமான ஒரு பொழுதை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா கடந்த ஒரு எட்டு மாதமாக விவாகரத்து வழக்குகள்லாம் நிலுவையில இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த மாதம் அதற்குண்டான ஒரு தீர்ப்புகள் வரக்கூடிய ஒரு மாதமாகவும், அதனால சின்னதா ஒரு மன வலியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தாலுமே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புத்துணர்ச்சியான ஒரு லைஃப் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மாதம் நம்ம கோச்சார நிலவரப்படி நீங்க வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது சிவனின் அம்சமான அந்த சோமநாதரை வழிபாடு பண்றது நல்லது. ஏன்னா மன சஞ்சலம் அப்படின்றது அதிகமாக இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களும் உங்ககிட்ட ஒரு வேடமிட்டு நடிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கிறாங்க. அவர்களை திருத்தணும் அப்படின்னு நீங்க முயற்சி பண்ணும்போது அது ஒரு முடியாத ஒரு தோல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் கடந்த காலத்துல எல்லாம் இருந்தது. அது எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்றதுக்கு தான் நம்ம இந்த சோமநாதர் தெய்வ வழிபாடு, சிவனின் அம்சமான அந்த சோமநாதர் தெய்வ வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாற்றங்களை தரும். இந்த சோமநாதரை போய் நம்ம எங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல சோமஸ்கந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன் பார்வதி சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த உற்சவ மூர்த்தி இருக்கும். பெரிய பெரிய சிவன் கோயில்ல உங்களுக்கு அந்த உற்சவ மூர்த்தி இருக்கும். அந்த உற்சவ மூர்த்திக்கு ஏதோ ஒரு நேர்த்தி கடன் வச்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அந்த சோமஸ்கந்தர்னு சொல்லக்கூடிய அந்த சிவன் பார்வதி அந்த உற்சவ மூர்த்திக்கு நீங்க அபிஷேகம் செய்யறதாக வேண்டிக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்ற பட்சத்துல இப்ப திருமண உறவுகளே உங்களுக்கு கசப்பான ஒரு அனுபவங்களை கொடுக்குது, அவங்க கிட்ட இருந்து நம்ம பிரியணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கிடைக்கிறதுக்கும் குடும்பத்தோட சேர்ந்து வாழ்வதற்கும் உண்டான ஒரு தீர்வு தான் இந்த சோமநாதரனுடைய வழிபாடு. அந்த உற்சவ மூர்த்திக்கு நீங்க ஒரு பால் அபிஷேகமோ உங்களால என்ன அபிஷேகத்துக்கு கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கறது மிகப்பெரிய ஒரு அஹ் சிறந்த ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க தகவல்களை அனுப்புறது உங்களுக்கு பதில் தகவல்கள் உங்களுக்கு வந்து அடையும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடகராசிக்கு December ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் கடைசி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது கடகராசிக்குன்னு பார்க்க போகிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள அந்த மூட நம்பிக்கைக்குள்ள விஷயத்துக்குலாம் போகாமல் அறிவியல் சார்ந்த முறையில் உங்களுடைய கர்மா இப்போ இருக்கக்கூடிய கிரகத்தின் பெயர்ச்சி, கிரகத்தின் சஞ்சாரங்கள் பொறுத்து எந்த ஒரு தாக்கத்தை ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி, மாத கிரகமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தாக்கத்தை உங்களுடைய ராசிக்கு கடகராசிக்கு கொடுக்க போகிறதுங்கிறத துல்லியமாக நம்ம அப்படியே பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதம் வரைக்கும் அஷ்டம சனி தாக்கத்தினால பல பிரச்சனைகளுக்கு ஆளானார்கள்ங்கிறது தான் உண்மை. வயசு வித்தியாசம் இல்லாமல் அந்தந்த வயசுக்கு ஏற்ற அந்தந்த வாழ்க்கைக்கு சம்பவங்கள், அந்தந்த வயசுல வரக்கூடிய சம்பவங்கள் வந்து கொஞ்சம் சாதகமற்ற சம்பவங்களாகவும் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய விஷயமாகவும் நமக்கு ஒரு மன குழப்பத்தையும் பிரச்சனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள், இளைய கடகராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கரியரில் செட் ஆகிறதுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுல, வேலையில் வந்து திடீர்னு ஒரு மாற்றங்கள், உறவுகளில் காதல் விஷயத்தில் மாட்டிட்டு கொஞ்சம் பிரச்சனை ஆகிறது, கல்யாணம் ஆகாமல் பிரச்சனையாக போயிட்டுருக்கிறது, ஃபினான்ஷியல் விஷயங்கள், கடன் விஷயங்கள்லாம் கொடுக்கும். இதே மாதிரி ஒரு மிடில் ஏஜ் தொழிலதிபர்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர் தொழிலில் முடக்கம், பிரச்சனைகள், பங்குதாரர்கள் பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் அதெல்லாம் கொடுத்தது. இதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சூழ்நிலை வந்து கொஞ்சம் விசா ப்ராப்ளம், வேலை ப்ராப்ளம், சில சௌரியம் இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒர்க் பண்ணுற இடத்துல சௌரியம் இல்லாத சூ நல்ல ஒரு உத்தியோகத்தில் நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காமல் திடீர்னு என்ன வேணால் நடக்குங்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். பட் அந்த அஷ்டம சனி தாக்கத்திலேருந்து வெளியில் வந்து இப்போ கொஞ்சம் ஐந்து ஆறு மாதங்கள் ஆனாலும் சில சில முன்னேற்றங்கள் பெற்றாலும் இன்னுமே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நடக்காமல் காத்திருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களாக நீங்கள் இந்த December மாதம் என்ன ஆகுதுன்னா, உச்சகுரு பார்த்தீங்கன்னா முதல் ஒரு வாரம் பத்து நாளுக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாகிய செவ்வாயே பார்க்குறார். ஸோ ராசி அதிபதியாகிய செவ்வாயவே அவர் பார்க்கும் பொழுது நல்ல ஒரு தன்மை, அது ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது பார்க்கும் பொழுது சுக்கிரனோட சேர்ந்து சூரியனோட சேர்ந்து பார்க்கும் பொழுது நல்ல ஒரு first two weeks of December வந்து நல்ல விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள், மேஜிக் மாதிரி சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. So first two weeks of டிசம்பரை கொஞ்சம் நல்லாவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ இதுலேருந்து நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கலாம்னா, இளைய வயதினர்களுக்கு பார்த்தீங்கன்னா காதல் கை கூடுறது, தனக்கு படிக்கக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் பெறுவது, ஸ்கோர் நல்லா பண்ணுறது, அவங்க எதிர்பார்க்கக்கூடிய வேலை மாற்றங்கள் வந்து கிடைக்கிறது. அதே மாதிரி தொழில் முனைவோர் பார்த்தீங்கன்னா திடீர் பண வரவு, கொஞ்சம் திடீர்னு நல்லாவே பிஸ்னஸ் டெவலப் ஆகி போகிறது, எதிர்பார்க்குற பணம் வந்து சேர்றது, அது மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி சீனியர் சிட்டிசனுக்கு பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் குறைந்து குழந்தைகள்னால நல்ல அனுகூலம் பெறக்கூடிய, மனம் சந்தோஷம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடியது கடகராசிக்காரருக்கு உண்டு.
செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு சுமாரான ஒரு அமைப்பு. ஏன்னா ஒரு ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் போகிறார், சூரியன் போகிறார், சுக்கிரன் போகிறார். ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் உபாதைகள், கடன், நோய், வம்பு வழக்குகள்லாம் கொஞ்சம் தலை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So two weeks first two weeks of December பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நீங்கள் சாதகமாக செஞ்சு கொள்ள வேண்டிய செய்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது, வயது வித்தியாசம் இல்லாமல். ஏன்னா செவ்வாய், சுக்கிரன், சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு வந்து உச்சகுருவின் பார்வை பெறுகிறார். புதன் நட்பு வீட்டில் நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது நல்ல படிப்பு விஷயங்கள், டாக்குமெண்ட்ஸ் விஷயங்கள், டெக்னிக்கல் விஷயங்கள், அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு. மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், ரியல் எஸ்டேட் அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு அமைப்பு கண்டிப்பாக. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி வந்து ஓப்பன் அப் ஆகுது. இதுவரை நீங்கள் செப்டம்பர், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர்லாம் சில விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடிவு பெற்று நல்ல மன சந்தோஷம் பெறக்கூடிய, சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரக்கூடிய, ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான டைம்லாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா அஷ்டம சனிகள் முடிந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இட பன்னெண்டாம் இடத்துலேருந்து குரு வந்து ஆறாம் இடத்துலேருந்து கடன் பிரச்சனை, உடல் உபாதைகள், ஃபினான்ஷியல் விஷயத்தில் வந்து ஒன்றுமே தோய்வாக இருக்கிறது, குடுக்கல் வாங்கல பிரச்சனை, இது மாதிரிலாம் நிறையா பிரச்சனைகள் போய்கொண்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள் வந்து சால்வ் ஆகக்கூடிய அமைப்பாக நாம் இந்த மாதம் குறிப்பாக சொல்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து நாம் ஸோ இதுதான் வந்து ஒரு பொதுவான கடகராசிக்காரர்களோட பலனே தவிர, நீங்கள் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரெல்லாம் கொடுத்து நீங்கள் நம்ம ஜாதகம் பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன தசாபுக்திகள் போயிட்டுருக்கு, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து அந்த தசநாதன் புக்திநாதன் எந்த ஸ்தானபலம் திக்பலத்தில் இருக்காங்க, அது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்குது, அதெல்லாம் சேர்த்து நாம் இப்போ டிஸ்கஸ் பண்ண அந்த கோச்சார கிரக பயிற்சி அமைப்போட சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது துல்லியமான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அடுத்த வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி இருக்குது, அடுத்த வரக்கூடிய ஆறு மாதம் ஒன் இயர் எது மாதிரி ஒரு திசையில நம்மளுடைய வாழ்க்கை பயணம் திரும்ப போகிறது, என்னென்ன பிராப்தங்கள் காத்திருக்குது, என்னென்ன பிராப்தங்கள் நமக்கு இல்லை அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மாவின் அடிப்படையில் தெரிந்து கொண்டு எதையும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போய் குழப்பாமல் எது நடக்குங்கிறது கிளாரிட்டியோட பார்த்து அதுக்கு தகுந்த மாற நம்மளுடைய செயல்கள் திட்டங்களை நீங்கள் தீட்டி தேவையற்ற அனாவசிய செலவுகள், அனாவசிய முயற்சிகள், அனாவசிய சமய விரயங்களை தவிர்த்தேயானால் நீங்கள் எதிர்நீச்சல் போடாமல் இப்போ நமக்கு என்ன பண்ணணும், நமக்கு என்ன மாதிரி வேலை நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது, எப்போ வேலை மாறலாம், எப்போ வந்து வீடு கட்டலாம், எப்போ வந்து நாம் வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணலாம், எப்போ வந்து இப்படியே கடன் பிரச்சனையாகவே இருக்குது, எப்போ நம்ம கடன் அடையும், எப்போ நமக்கு லாபங்கள் அதிகமாகும், எப்போ வந்து நம்மளுடைய தடைகளாகவே இருந்து கொண்டு இருக்கக்கூடிய திருமண விஷயங்கள் நடைபெறும். இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம ஜாதகத்தில் ஒளிந்து கண்டு இருக்கும். அந்த தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை துல்லியமாக பார்த்து அடுத்தடுத்து வரக்கூடிய தசா புக்தி அந்தரங்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத வைத்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் ஒரு திட்டங்கள், ஒரு பிளான், மென்டல் மேக்கப்போட நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் தேவையில்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம், நமக்கு எந்த ஒரு விஷயங்கள் எந்த நேரத்தில் பண்ணால் ஆபத்தையும் பிரச்சனையும் கொடுக்குமோ அது மாதிரி டைமில் நம்ம பண்ணி அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ அப்படிங்கிற மாதிரி விஷயம் இருக்குது. எப்போவே நல்ல டைம் போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம நம்ம வேகமாக எது செய்தாலும் நல்லபடியாக நடக்கும். ஒரு மாதிரி சுமாரான டைம் போகும்பொழுது பொறுத்திருந்து நாம் செயல்பட்டாதான் ஜெயிக்க முடியும். ஸோ அது என்ன மாதிரி டைம் நமக்கு போயிட்டுருக்கு, என்ன மாதிரி பிராப்தங்கள் நமக்கு இருக்குதுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்து அதில் நாம் வந்து தெளிவு பெற்றுமேனால் நல்ல எளிதில் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.